நரசிம்ம படம் பண்ணேன், கேப்டன் பண்ணேன்.
ஆ.
கேப்டன்ல எனக்கு ரொம்ப நேரம் நிக்க முடியல. ஏன்னா நான் மெட்டியோலி ஷூட்டிங்லேருந்து போனேன்.
ம்.
ஒரு 1 ஹவர்ல அனுப்புறேன்னு சொல்லிட்டு லேட் பண்ணிட்டாங்க. விஜய் சார் தெரியாது, விஜயகாந்த் சார் தெரியாது.
ம்.
நான் வந்திருக்க விஷயமே அவருக்கு தெரியாது. என்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னம்மா அப்படின்னாரு. இல்லை கூப்பிட்டாங்க அப்படின்னு. அப்படியா சரின்னு சொல்லிட்டு பேசினாரு. அந்த மாதிரி விஜயகாந்த் சார் வந்து ரொம்ப தங்கமான ஒரு மனுஷன். அவர் யூனியன்ல இருக்கும்போதும் எல்லாருக்கும் என்ன வேணுமோ எல்லாத்தையுமே அவர் செஞ்சிருக்கார். எல்லா விஷயங்களும் செஞ்சிருக்காரு. முதல்ல அன்னதாத்தே சுகினோ பவந்துன்னு தான் அவரை சொல்லணும்.
ம்.
அப்படின்னா என்னன்னா, வயிறார நமக்கு சாப்பாடு போட்டாங்கன்னா அவங்கள பார்த்து அன்னதாத்தி சுகினோ பவந்துன்னு சொன்னா அவங்க இன்னும் இன்னும் அந்த சாப்பாடு நிறைய பேருக்கு போடணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான்.
ஆ. ம்.
ஏன்னா வாழ்த்துறோம், வயிறார சாப்பிட்டு அவரை நம்ம வாழ்த்துறோம்.
ம்.
அந்த மாதிரி பல லட்சம் பேர் அவரை வாழ்த்தி இருக்காங்க.
ம்.
ஆனா அவரோட லைஃப் சடனா ஏன் இப்படி இதாச்சுன்னு எனக்கு தெரியல.
ம்.
அவர் ஒரு மாதிரி உடல் ரீதியா அவர் ரொம்ப இதாகி போய் பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தப்பட்டேன் நான். ஏன்னா நரசிம்மாலாம் நடிக்கும்போது அப்படியே சிங்கம் மாதிரி வருவார்.
ம். இல்ல, இன்னைக்கும் அவரோட கண்ண பார்க்கும்போது அது ஒரு கம்பீரம் தெரியும் அது.
சிங்கம் மாதிரி வருவார். ஆமா, கண்டிப்பா. அதாவது இப்ப நம்ம சாமியோட அவரை எடை போடக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க.
ம்.
ஆனா ஹீஸ் அ காட்.